ஓபிஎஸ் அவர்கள் மீது எனக்கு பெரிய முரண்பாடு உண்டு, நிறைய கோபம் உண்டு. அண்ணாமலையே தூக்கி ஓரம் கட்டும் போது ஓபிஎஸ் எல்லாம் வேற லெவலுக்குள்ள ஓரம் கட்டுவானுங்க. பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் தெளிவா சொன்னாங்க, ஐயோ பாஜக விஷங்க, பாஜக அழிவு சக்தி அப்படின்னு பேசிட்டு இருந்தாரு. அப்பயே எனக்கு தெரியும் வெளியே வர போறாங்கன்னு. இதுக்கு பின்னாடி இருக்கிற அழுத்தம் என்ன? இபிஎஸ் ஓபிஎஸ் பார்க்க கூடாது, ஓபிஎஸ் எங்க கூட்டணியில இருக்கக்கூடாதுன்னு ஒரு அழுத்தம் கொடுத்திருப்பாரு. வணக்கம் தோழர்களே. ஒரே நாள் ஒரே ஒரு சந்திப்பு ஒட்டுமொத்த சங்கி கும்பலையும் கதற விட்டு இருக்கிறது, பதற விட்டு இருக்கிறது, காண்டாக்கி இருக்கிறது. ஓபிஎஸ் முதல்வருடைய சந்திப்பு தமிழ்நாட்டினுடைய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. தமிழ்நாட்டில் இதுவரை ஓபிஎஸ் அவர்களை கிள்ளுக்கிறியா நினைச்ச அத்தனை பேரும் கதற ஆரம்பித்திருக்கிறார்கள். இடையில நாங்க ஓபிஎஸ் கும்பல்பா, நாங்க இபிஎஸ் கும்பல்பா அப்படின்னு தனித்தனியா தெரிஞ்ச கும்பல்ல இபிஎஸ் கும்பல்ல இருக்கிற அண்ணன் செல்லூர் ராசு இன்னைக்கு பயங்கரமா ஓபிஎஸ்க்கு சப்போர்ட் பண்ணிருக்காரு. என்னையா நடக்குது தமிழ்நாட்டுல? அதாங்க நம்ம பேச போறோம். நேற்று நேரம் ஒரு அழகான சந்திப்பு நடந்தது. காலையில வாக்கிங் போறாரு முதலமைச்சர், அவருக்கு முன்னாடி இன்னொருத்தரும் போறாரு, யாருன்னா ஓபிஎஸ். அவரும் வாக்கிங் போறாரு. சென்னைக்கு வரும்போதெல்லாம் அவரும் வாக்கிங் போகிற பழக்கம் ஓபிஎஸ்க்கு இருந்திருக்கு. அதனால வாக்கிங் போறப்ப எதிரெதிராக சந்திச்சுக்கிட்டாங்க. இல்ல திட்டம் போட்டு கூட சந்திச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. சந்திச்சுட்டாங்க. ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு ரொம்ப நேரம் நின்று பேசுறாங்க. பேசி முடிச்சுட்டு வந்த உடனே என்ன அனௌன்ஸ் பண்ணப்படுது? பாஜகவை விட்டு நாங்கள் வெளியேறுகிறோம். மிரண்டு போயிட்டானுங்க, என்ன அடிச்சாலும் தாங்குவார் பந்தாலு அப்படின்னு ரொம்ப கேவலமா நடத்திட்டு இருந்துச்சு இந்த கும்பல். உங்களுக்கு நல்லா தெரியுங்க, ரொம்ப கேவலமா நடத்திட்டு இருந்தாங்க. ஓபிஎஸ் அவர்கள் மீது எனக்கு பெரிய முரண்பாடு உண்டு, நிறைய கோபம் உண்டு. ஆனா இவ்வளவும் தாங்கிக்கிட்டு உள்ள இருக்கிற அளவுக்கு கண்மூடித்தனமான நம்பிக்கை இருந்தது அவருக்கு. அதுதான் அவர் அவமானப்படுத்தின இடமே. கண்ணை மூடிக்கிட்டு சங்கிகளை நம்புறாருங்க, காவி கும்பலை நம்புறாரு. அது எப்படி இவ்வளோ பெரிய அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒரு ஆளு, ஜெயலலிதா அவர்களே நேர்மையானவர்னு இவரை பாராட்டி இருக்கிறாங்க. வேறொருத்தரா இருந்தா திரும்ப வரும்போது எனக்கு இந்த பதவியே கிடைச்சிருக்காது. ஆனா ஓபிஎஸ் நம்பிக்கையானவர், மேடையில பாராட்டி இருக்கிறாங்க ஜெயலலிதா. துரோகம் செய்யாதவர்னு மேடையில பாராட்டி இருக்காங்க ஜெயலலிதா. அவ்வளவு அரசியல்ல விசுவாசமா இருந்தவர், மதிக்கப்பட்ட ஒருத்தர், கண்ணை மூடிட்டு எப்படிங்க பிஜேபியை நம்பினாரு? எனக்கு அதான் ஆச்சரியம். நீங்க முதல்ல அதிமுகவுல ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்திற்கு பின்னாடி ரெண்டாக்கா நாலஞ்சா உடையுது கட்சி, புகைச்சல் விரி வருதாங்க. இதுவரை முதலமைச்சராக இருந்த ஒருத்தர் அந்த கட்சியை விட்டு நீங்கும்படியான சூழலுக்கு தள்ளப்படுறாரு ஓபிஎஸ். அவர் போய் தர்ம யுத்தம் நடத்துறாரு. தர்ம யுத்தம் முடிச்சுட்டு கொஞ்ச நாள்லயே அவர் வந்து துணை முதலமைச்சரா ஜாயின் பண்ணிக்கிறாரு. இதெல்லாம் யாரால நடந்துச்சுன்னு பின்னாடி தெரிய வருது. மேடையில நின்னுகிட்டு ஆடிட்டர் குருமூர்த்தி சொல்றாரு, ஆம்பளைய நீங்கெல்லாம் இப்படி இருக்கீங்க, போய் தர்ம யுத்தம் நடத்தியா, போய் கண்ணை மூடி போய் சமாதியில உட்காரியா போயா அப்படின்னு நான் தான் பத்தி விட்டேன்றாரு. ஒரு ஆடிட்டர் குருமூர்த்தி சொன்ன உடனே கண்ணை மூடிட்டு அங்க போய் உட்கார்ந்தாரு இபிஎஸ். கட் பண்றேன். ஆடிட்டர் குருமூர்த்தி சொன்ன உடனே கண்ணை மூடிட்டு போய் உட்கார்ந்தவர் தான் இந்த ஓபிஎஸ். அதுக்கு பிறகு நீங்க பாத்தீங்க அப்படின்னா முதலமைச்சரா யார் அவங்கள இருக்க சொன்னாரு? துணை முதலமைச்சரா? ஏன்னா நீங்க மூணு முறை முதலமைச்சரா இருந்தவர் எப்படி துணை துணை முதலமைச்சரா இருக்கீங்க அப்படின்னு கேட்டபோது என்னை வந்து மோடி தான் துணை முதலமைச்சரா இருக்க சொன்னாரு, அவர் வார்த்தைக்கு மரியாதை கொடுத்தான் துணை முதலமைச்சரா இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ரெண்டாயிரத்தி பதினேழுலயே மோடி இவரை சந்திக்காமல் அவமானப்படுத்திய கதைகள் உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேர்தல் காலங்க, நீங்க என்ன பண்ணாலும் இவர் மோடி அவ்வளோ கண்ணை மூடிட்டு நம்பினாரு. இவருடைய மகன் ரவீந்திரன், அந்த பையன் என்ன பண்றாருன்னா தன்னுடைய லெட்டர் ஹெட்ல, அதாவது லெட்டர் பேடு எடுத்திருப்போம்ல, அதோடைய ஹெட்டில் மோடி படத்தை ஏதோ மோடி கட்சியிலே இருக்கிற மாதிரி அவருடைய படத்தையும் போட்டிருந்தார். அவ்வளோ விசுவாசம். ஆனா இந்த பயல்களுக்கு சுட்டு போட்டாலும் நேர்மை இருக்காது. கருவேப்பிலை எப்படி குழம்பு மணக்கிறதுக்கு போட்டுட்டு தூக்கி எறிகிறாங்களோ அது போலதான் தூக்கி எறிஞ்சிருக்காங்க. அண்ணாமலையே இம்புட்டு உருட்டி தமிழ்நாட்டுல பாஜக இருக்கு அப்படின்றத சொன்ன அண்ணாமலையே அவரை வளர்த்துக்கிட்டாரு, அது வேற விஷயம். ஆனா அந்த ஆளு கண்ட மாதிரி பேசிதானே காட்சியை வளர்த்தாரு. அண்ணாமலையே தூக்கி ஓரம் கட்டும் போது ஓபிஎஸ் எல்லாம் வேற லெவலுக்குள்ள ஓரம் கட்டுவானுங்க. ஆக காலையில போய் சந்திக்கிறாரு, வாக்கிங்ல சந்திக்கிறாரு. வாக்கிங்ல சந்திச்சு முடிச்ச உடனே மத்தியானம் அனௌன்ஸ்மெண்ட், கதறானுங்க பாஜக. இவர் வெளியவே போக மாட்டாருன்னு நினைச்சானுங்க. நான் இவ்வளவு காரணம் சொல்லிட்டேன், இவ்வளவு நம்புனாருன்னு சொல்லிட்டேன், இவ்வளவு நம்பி கடந்த ஒரு மனுஷனை அசிங்கப்படுத்துனீங்க. பல முறை அசிங்கப்படுத்தினா எப்பவுமே பொறுமையா அவர் வாட்டுக்கு இருப்பாருன்னு நினைச்சிட்டாங்க போல இருக்கு. மொத்தமா தூக்கி அடிச்சுட்டு வெளியே வந்துட்டாரு. போன வாரமே தெரியும் நமக்கு, பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் தெளிவா சொன்னாங்க, ஐயோ பாஜக விஷங்க, பாஜக அழிவு சக்தி அப்படின்னு பேசிட்டு இருந்தாரு. அப்பயே எனக்கு தெரியும் வெளியே வர போறாங்கன்னு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு முதலமைச்சரை சந்திச்சுட்டு வந்துட்டு மத்தியானம் நான் வெளியே போறேன்னு அனௌன்ஸ் பண்ணது இன்னும் ஹைலைட் ஆகி போச்சு.
ஒண்ணு திமுக கூட்டணி போறாரா, இல்லைன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு போறாரா, ஏ எங்க போறான்னு தெரியல. ஆக இவங்க கூட இருக்க மாட்டாரு, அதை உறுதிப்படுத்திட்டாரு. இது போதாதுன்னு சாயந்தரம் வேற தன்னுடைய மகனை கூப்பிட்டுட்டு முக்கியமான தலைவர்களை கூப்பிட்டு நேரா ஸ்டாலின் அவர்கள் வீட்டுல போய் அவங்க அண்ணா மு க முத்து அவர்கள் மரணிச்சதுக்கும் அவருக்கு உடம்பு முடியாம ஹாஸ்பிட்டல் இருந்ததுக்கும் சேர்த்து நலம் விசாரிக்க போயிட்டார். இதுதாங்க பெரிய வைத்த வலிய பாஜக கும்பலுக்கு உண்டாக்கிருச்சு. கதறானுங்க, நாயா ஊன்றான். ஏன் அதனால எப்படி நம்பிக்கை அவங்கள இருந்தா? உண்மையை சொல்லப்போனா ஜெயலலிதாவை நம்பின அளவுக்கு ஈக்குவலா மோடி நம்பினாருங்க. ஆனா மோடி கும்பல்லாம் தகுதியற்ற கும்பலுங்க, தகுதியற்ற கும்பல். அதிகாரத்திற்கு வருவதற்காக யாரையும் பலியிடுவார்கள். எப்படி அதிகாரத்தை தக்க வச்சுக்கிறதுக்காக குஜராத்ல இந்துக்களை பலியிட்டு இஸ்லாமியர்கள் மீத ஒரு பழிய சுமத்துனாங்களோ அது போல எதுக்கும் தயாரான ஒரு கும்பல் அதிகாரத்துக்காக. அவங்ககிட்ட போய் இவர் சிக்கி சீரழிஞ்சாருன்னு வச்சுக்கோங்களேன். போய் முதலமைச்சரை சந்திச்சாரு. முதலமைச்சர் எனக்கு பிடிச்ச ஒரு நல்ல குணம் என்னன்னா, எப்பேற்பட்ட எதிரியை பார்த்தாலும் சிரிச்சு கை குலுக்கி பேசுவார். ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு நல்ல குணம் இருக்குங்க. கொள்கை ரீதியில எதிரா எதிரியா இருந்தவங்களாலும் அரசியல் எதிரியா இருந்தவங்களையும் கூட அவர் வந்து நட்பு ரீதியில நேருக்கு நேரா சந்திச்சிட்டோம்னா கை குலுக்குவது, நல்லது கெட்டதுல போய் பங்கெடுத்துக்கிறது, துக்கத்துல போய் கலந்துக்கிறது அப்படின்னு ஒரு நேர்மையான நல்ல குணம் இருக்கு. அந்த அடிப்படையில இவருடைய ஓபிஎஸ் அவருடைய இணையருடைய மரணத்துல இவர் நேரடியா போய் பங்கெடுத்துக்கிட்டாரு. அதே போல இவருக்கு உடம்பு முடியலன்னா அவர் போய் விசாரிக்க போயிருக்கலாம். இவ்வளவுதான் அரசியலே இல்லாம கூட இருக்கலாம். ஆனா நல்ல சிரிச்ச முகத்தோட எங்களை வரவேற்று பேசினாரு, எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க அப்படின்னு ஓபிஎஸ் சொன்னாரு. அதோட மட்டும் இல்லாம இன்னைக்கு நயினாரு ஒரு பிரஸ் மீட்டை சந்திக்கிறார். பிரஸ் மீட்ல பதறாருங்க நைனார் நாகேந்திரன். ஓபிஎஸ் அவர்கள் விரும்பினால் நான் பிரதமரை சந்திக்க ஏற்பாடு செய்கிறேன். என்ன சொல்றாரு? ஓபிஎஸ் விரும்பினார்னா நான் பிரதமரை சந்திக்க ஏற்பாடு பண்றேன். நான் ஏற்கனவே பல முறை அவர் கால் பண்ணேன், எதுவும் தப்பா அவசரப்பட்டு முடிவெடுத்துறாதீங்க, நம்ம பேசிக்கலாம், நம்ம கூட்டணியிலே இருங்க அப்படின்னு பல முறை நான் பேசிட்டேன். அவர் என்னன்னு தெரியல, ஏதாவது சொந்த முடிவா என்னன்னு தெரியல, ஆனா அவர் வெளியேறிட்டாரு. வெளியேறதுக்கு முன்னாடி நான் பல முறை அவருக்கு வந்து பேசிக்கிட்டே தான் இருந்தேன் நான் அவரோட. ஆனா ஓபிஎஸ் வந்து வெளியே போயிட்டாரு அப்படின்னு நயினார் பயங்கரமா பேசியிருக்கிறாரு. அதுல சொல்றாரு, ஏற்கனவே போன்லயும் நான் பல முறை அவர்கிட்ட பேசிட்டேன், சட்டமன்றத்துல சந்திக்கும் போது நான் அவர் கூட பேசிட்டேன், ஆஹ் அவசரப்பட்டு முடிவெடுக்காதுன்னு திரும்ப திரும்ப நான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் டக்குன்னு பத்திரிக்காரங்க கேட்கிறாங்க, ரெண்டு முறை அவர் வந்து பிரதமரை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கேட்டும் கடிதம் கொடுத்தும் அவர் சந்திக்க முடியலன்ற கோபத்திலையா இப்படி பண்றாரு, அது எனக்கு தெரியலங்கன்றாரு. யாரு?
நைனார் நாகேந்திரன் அது எனக்கு தெரியலங்கன்றாரு. எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் வாங்கி கொடுத்துருப்பேங்க அப்படின்னு இன்னைக்கு நடந்த பிரஸ் மீட்ல சொல்றாரு. ஆனா நடந்த உண்மை என்ன தெரியுங்களா? நடந்த உண்மை, கடிதம் கொடுக்கறதுக்கு முன்னாடி இவர் கூட பேசியிருக்காரு ஓபிஎஸ். கடிதத்தை கொடுத்துட்டு வந்துட்டாரு. வந்த பிறகு ஓபிஎஸ் ஆறு முறைக்கு மேலாக, காலையில மத்தியானம் சாயந்தரம்னா ஆறு முறைக்கு மேலாக இவருக்கு நயினார் நாகேந்திரன் கால் பண்ணியிருக்காரு, மெசேஜ் போட்டிருக்காரு. நயினார் நாகேந்திரன் காலும் பண்ணல, திரும்ப மெசேஜையும் படிக்கல. அப்போ இதுக்கு பின்னாடி இருக்கிற அழுத்தம் என்ன? இபிஎஸ் ஓபிஎஸ் பார்க்க கூடாது, ஓபிஎஸ் எங்க கூட்டணியில இருக்கக்கூடாதுன்னு ஒரு அழுத்தம் கொடுத்திருப்பாரு. இவங்க யாரையும் சேர்க்க கூடாதுன்னு ஒரு அழுத்தம் கொடுத்திருப்பாரு. அதன் அடிப்படையில தான் இவங்களெல்லாம் வெளியேற்றுற வேலையை பார்த்துட்டு தான் மோடி சந்திக்க மறுத்தாரு. ஏற்கனவே இந்த வருஷமே ஏப்ரல் மாசம் ராமேஸ்வரத்துல வந்து அந்த பிரிட்ஜை திறந்து வச்சார் இல்லையா, அங்க வந்து திறந்து வைக்க வந்த அன்னைக்கு ஆறாம் தேதின்னு நினைக்கிறேன். அந்த ஆறாம் தேதியும் இவர் சந்திக்கல. இப்பயும் சந்திக்கலன்னா அப்புறம் ஒரு கட்டத்துல அவங்களுக்கே சலிப்பு வந்துரும்ல, ஒரு கட்டத்துல நம்மள மண்ணா கூட மதிக்கலடா அப்படின்ற கோபம் தொண்டர்களுக்கு வரும்ல. இதுக்கு மேல போதும்னே பொறுத்தது அப்படின்னு வெளியே வந்துட்டாருங்க. வெளியே வந்து நான் பாஜக கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சிட்டாரு. ஏங்க, அவர் இருக்கிற ஒரு சின்ன அமைப்பை தொடங்கி ஒரு சின்ன கட்சியை தொடங்கி போய் நின்று ஒரு கட்சியோட கூட்டணி போட்டா நாலு சீட்டை ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பாருங்க. ஒரு அரசியல் கோல்டு அவருக்கு கிடைக்கும். நீங்க ஆயிரம் முரண்பாடு இருந்தாலும் ஒரு மனுஷனை ஒரு ஒரு லெவலுக்கு மேல போட்டு நீங்க தாக்குனீங்கன்னா சரியாவா இருக்கும்? இன்னைக்குன்னு பார்த்து பிரஸ் மீட்ல பேசுறாரு அண்ணே செல்லூர் ராஜு. அவர்கிட்ட ஒருத்தர் கேட்கிறாரு, பாவமா இல்லையா, எப்படிங்க அவரு இது பண்ண, பாவமா இல்லையா உங்களுக்கெல்லாம், இவ்வளவு வருஷமா உங்க கூட இருந்தாரு, மூன்று முறை முதலமைச்சர் இருந்தாரு, உங்க அம்மாவுக்கு விசுவாசமா இருந்தாரு, அவரை போய் இப்படி தெருவுல தள்ளிட்டீங்களே, பாவமா இல்லையான்னு அண்ணனுக்கு கோவம் வந்துருச்சு. என்ன பாவமா இல்லையான்னு கேக்குறீங்க? ஒரு தலைவர் அப்படி கேட்கலாமா? ஓபிஎஸ் ஒரு தலைவர், அவரை கேட்கலாமா நீங்க அப்படி? என்ன பாவமா இருக்கு அப்படி இப்படின்னு கேக்குறீங்க, மரியாதை குறைவா இல்லையா அது? இப்படி வார்த்தையெல்லாம் நீங்க பயன்படுத்தலாமா? பத்திரிக்கைக்காரங்க எங்களை மாதிரி ஆளுகிட்ட கேட்கும்போது மரியாதையான கேள்வி தானே கேட்கணும் அப்படின்னா அவரு கண்டாமுண்டான அடிச்சு சண்டை போட்டாரு. என்னமோ ஓபிஎஸ் அவர்களை பார்த்தா பரிதாபமா இல்லையான்னு கேட்டு விட்டாரு. மேபி அவருக்கு அந்த மனசுல இருந்திருக்கலாம்னு எனக்கு தோணுச்சு. மனுஷன் இவ்வளவு அவமானப்பட்டுட்டாரு அப்படின்னு கூட தோணி இருக்கலாம். ஏன்னா அவங்களாம் ஒன்னா தெரிஞ்சவங்க, ஒன்னா பயணிச்சவங்க, ஒரே சாதிக்காரங்க, ஒரே சொந்தக்காரங்க, இதெல்லாம் வரும். அப்போ ஒன்னா பயணிச்சவரை இவ்வளவு அசிங்கப்படுத்துறாங்களே, எல்லாரும் பரிதாபமா இருக்காங்களே அப்படின்னு நினைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் என்ன பண்ணிட்டாரு, அப்பெல்லாம் கேட்கக்கூடாது, ஒரு தலைவர் அப்படி பார்த்து நீங்க கேட்கக்கூடாது அப்படின்னு பயங்கரமா கோவப்பட்டாரு. அது இன்னைக்கு வைரல் ஆயிட்டு இருந்துச்சு. எது எப்படியோங்க, அண்ணன் திருமா அவர்கள் சொன்னதுதான். அவருக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அங்கிருந்து வந்துட்டார்ல, இனி எங்க இருந்தாலும் நல்லா இருப்பாரு, நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னாரு. எனக்கு என்ன அப்படின்னா, இப்பதான் தெளிவான முடிவை ஓபிஎஸ் எடுத்திருக்காரு. சுயமரியாதையை விட்டு கொடுத்து நீங்க எவ்வளோ வளர்ந்தாலும் அது வளர்ச்சி கிடையாதுங்க. சுயமரியாதை தான் ஒரு மனிதனுக்கு வலுவான நம்பிக்கையை தரும். அப்ப சுயமரியாதை இழந்து நீங்க அங்க இருக்கிறத விட நீங்க விஜய் கூட்டணிக்கு போங்க. நேத்து திமுக கூட்டணிக்கு வருவீர்களா அப்படின்னு பன்னீர்செல்வம் அவர்கள்ட்ட கேட்கும்போது, ஓபிஎஸ் அவர்கள்ட்ட கேட்கும்போது, அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை அப்படின்னு முடிச்சு விட்டாரு. அப்போ ஒண்ணு புரியுது, குறைந்தபட்சம் ஒரு கட்சியை தொடங்கி திமுகவுல சேர்ந்து அந்த கூட்டணியில ஒரு நாலு சீட்டு வாங்கி ஜெயிச்சு போனாலும் போகலாம், இல்ல விஜய் அவர்களுடைய கட்சியில சேர்ந்து அவங்களோட பயணிக்கலாம். எதுவா இருந்தாலும் என்னங்க, சுயமரியாதையோடு இருக்கணுங்க. ஒரே ஒரு சந்திப்புல மொத்தமா மாறுச்சுங்க. இன்னைக்கு வந்து கதறிட்டு இருக்கானுங்க, காலில் விழுகிறானுங்க, பிரைம் மினிஸ்டர் மோடியை பாக்குறேன்றானுங்க. அண்ணன் ஓபிஎஸ் ஒரே அடி, நான் மோடியை பார்க்கல, பார்க்க விரும்பல அப்படின்னு. இந்த கெத்தோட போங்க. நம்முடைய கடைசி காலத்துல நம்ம கம்பீரமா இருந்தோம், கெத்தா இருந்தோம்னு ஊர் சொல்லணும். வெத்தா இருந்தோம், அடிமையா இருந்தோம்னு சொல்லக்கூடாது. இப்பயாவது ஓபிஎஸ் புரிஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.